Hello friends, welcome to Easwari samayal. நம்ம இல்லங்களில் அன்பும் ஆரோக்கியம் பெருகிட இறைவனை பிரார்த்திப்போம். இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு பால் பணியாரம், அதோடவே கூட ஒரு கார பணியாரமும் செய்ய போகிறோங்க. இது ரெண்டுமே நல்ல ஒரு அட்டகாசமான சுவையில் எப்படி செய்கிறது அப்படின்ட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து நம்ம பால் பணியாரம் செய்ய போகிறோங்க. கூடவே கொஞ்சம் கார பணியாரமும் செய்ய போகிறோம். இது ரெண்டுக்குமே நான் வந்து ஒன்றா அரிசி வந்து ஊற வச்சுருக்கேங்க. அதாவது இந்த உலக்கில் வந்து அரை உலக்கு வந்து பச்சரிசி, அரை உலக்கு புழுங்கரிசி, இதே உலக்கில் ஒரு உலக்கு வந்து உளுந்து எடுத்திருக்கேங்க. எடுத்து இப்போ ஒரு மணி நேரமாக நல்லா ஊற வச்சுட்டேன். இதை வந்து நல்லா கழுவிட்டு கெட்டியாக நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. ஏன்னா நம்ம வந்துட்டு இனிப்பு சாப்பிட்டோன்னா ரொம்ப திகட்டும் இல்லைங்களா, அதனால் அது கூடவே ஒரு கார பணியாரம் ரெடி பண்ணிக்கலாங்க. இது வந்து டீ டைமுக்கு ரொம்பவே நல்ல ஒரு ஸ்நாக்ஸாக இருக்கும். இது வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. நம்ம அரிசி அரைக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து தேங்காய் பால் ரெடி பண்ணி வச்சிடலாங்க. அதுக்கு வந்துட்டு நான் ஒரு அரை லிட்டருக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும் தேங்காய் பாலுங்க எடுத்துட்டேன். கூடவே ஒரு 5 ஏலக்காயும் போட்டு நல்லா அரைச்சி வடிகட்டிட்டுங்க. உங்களுக்கு சப்போஸ் தேங்காய் பால் நமக்கு தண்ணியாக போயிடுச்சு, கொஞ்சம் தண்ணியாட்ட ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கு வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணலான்னா ஒரு அரை டம்ளர் பால் வந்து சேர்த்துனீங்க அப்படின்னா நல்லா திக்காயிடுங்க. ஒரு 100 கிராம் சர்க்கரை சேர்த்திக்கலாங்க. இந்த சர்க்கரை வந்து நம்மளுக்கு இனிப்புக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கலாம், கூடவோ குறைச்சோ சேர்த்திக்கலாங்க. ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்திக்கலாம். இது வந்து இந்த சர்க்கரை நல்லா கரையிறதுக்கு நம்ம கலந்து விட்டுறலாங்க. நான் வந்து தேங்காய் பாலே நல்லா கெட்டியாக இருக்குது பாருங்கள். ஏன்னா நம்ம குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்கும்போது இந்த மாதிரி தேங்காய் பால் வச்சு கொடுத்தோன்னா நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு ஸ்நாக்ஸாக இருக்குங்க. இது வந்து இருக்கட்டுங்க. அரைச்ச மாவு வந்து ரெண்டு விதமாக பிரித்து எடுத்துட்டேங்க. இது வந்து இனிப்பு பணியாரத்துக்கும், இது வந்து கார பணியாரத்துக்குங்க. பால் பணியாரத்துக்கு வந்து நம்ம கொஞ்சமாக ஒரு சிட்டி அளவு உப்பு சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு நல்லா கலந்துடலாங்க. உப்பு சேர்த்தும்போது நல்ல ஒரு டேஸ்ட்டை வந்து நமக்கு கூட்டி கொடுக்குங்க. பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருந்தாலே நமக்கு போதும். அடுத்து கார பணியாரத்துக்கு வந்து ஒரு ஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்திக்கலாங்க. கூடவே வந்து 2 பெரிய வெங்காயம், ஒரு 3 பச்சை மிளகாய், கொஞ்சம் கறிவேப்பிலை வந்து எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ நல்லா கலந்து வச்சிடலாங்க. இந்த மாதிரி கரண்டிலேயே நல்லா கலந்துட்டு நம்ம போடும்போது கை வச்சு ஒரு டைம் கலந்துக்கலாங்க. கலந்துட்டு உப்பு காரமெல்லாம் செக் பண்ணிக்கலாங்க.
நமக்கு உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. இது இருக்கட்டுங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்து பால் பணியாரத்துக்கு போட்டு எடுத்துகிட்டு அப்புறம் இது போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்மளுக்கு எண்ணெய் சூடாகிடுச்சுங்க. இந்த மாவை வந்து கையில் ஒரு டைம் நல்லா இப்படி கலந்துட்டு இப்படி கையில் எடுத்து நல்லா குட்டி குட்டியாக சுண்டைக்காய் அளவுக்கு நல்லா இந்த மாதிரி கிள்ளி போட்டுக்கலாங்க. சரிங்களா? ஏன்னா நம்ம பால் பணியாரத்துக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி போட்டால் தாங்க நல்லாயிருக்கும். நல்லா வெள்ளை வெள்ளையருன்ட்டு பார்த்திங்கன்னா நல்லா மொட்டு மொட்டாக நல்லா வரும். அழகாக மேலே வந்துடுச்சு பார்த்தீங்களா? இப்போ நம்ம எல்லாமே மேலே வந்ததுக்கப்புறம் அப்படியே திருப்பி விட்டுக்கலாங்க. வா, பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குங்க. பார்த்தீங்களா? இப்படி கலந்து விட்டிங்கனாலே நல்லா திரும்பிக்குங்க. நம்ம கலர் மாறாமல் அப்படியே விட்டு வேக விட்டு எடுக்கணுங்க. இப்போ நம்மளுக்கு எண்ணெயோட சலசலப்பு எல்லாமே குறைஞ்சிடுச்சுங்க. நல்லா வெந்தும் வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. சரிங்களா? இப்போ நம்ம சூடாக எடுத்துட்டு அதை அப்படியே வந்து நம்ம தேங்காய் பாலில் சேர்த்திக்கலாங்க. இதே மாதிரி மீதி இருக்கிறது எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு பார்க்கலாங்க. பால் பணியாரம் வந்து எல்லாமே சுட்டு எடுத்துகிட்டு நம்ம தேங்காய் பாலில் சேர்த்திட்டோங்க. கூடவே வந்து நம்ம கொஞ்சம் பாதாவும் பிஸ்தாவும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோங்க. இதை வந்து ஒரு டெக்கரேஷனுக்காக சேர்த்திக்கலாங்க. இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. சரிங்களா? நம்மளுடைய சூப்பரான பால் பணியாரம் ரெடி. இப்போ வந்து நம்ம உடனே சாப்பிட்டோன்னா அது அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காதுங்க. இது ஒரு 10 நிமிஷம் ஊறட்டுங்க. அடுத்து வந்து நம்ம கார பணியாரத்துக்கு மாவு எல்லாமே கலந்து வச்சிட்டோங்க. இது வந்து நம்ம போட்டுக்கலாம். அதே மாதிரி தாங்க எடுத்து கொஞ்சம் குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக நம்ம போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி பார்த்தீங்களா? இது வந்து டீயோடு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. இந்த குட்டி பணியாரம் வந்து பார்த்திங்கன்னா டீ கடைகள்லாம் வச்சுருப்பாங்க. நம்ம டீயோடு வாங்கி சாப்பிட்ருப்போம். நம்ம அதே மெத்தடில் தான் இன்றைக்கி வந்து நம்ம வீட்டிலையே செய்கிறோங்க. இது வந்து செய்யறது ரொம்ப ஈஸி. பாருங்க, எல்லாமே மேலே வந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம வந்து திருப்பி விட்டுறலாங்க. கார பணியாரம் வந்து யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இப்படி நம்ம கலந்து விட்டனாலே போதும், நல்லா வெந்து வந்துடும். வேகட்டுங்க. இப்போ வந்து நல்லா வெந்துடுச்சுங்க. எண்ணெயோட சலசலப்பு எல்லாமே நல்லா குறைஞ்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. பார்த்தீங்களா?
நல்லா முறு முறுன்ட்டு கலகலன்னு சவுண்டு வருது பாருங்க. இதே மாதிரி மீதி இருக்கிற மாவும் போட்டுட்டு பார்க்கலாங்க. நமக்கு இனிப்பு பால் பணியாரம் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக நம்ம ரெடி பண்ணியிருக்கோங்க. அதே போல் பார்த்திங்கன்னா நமக்கு கார பணியாரமும் வந்து ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த மாதிரி நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். என்னங்க, நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம Easwari சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே கூடவே இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.